துறவற வாழ்வில் பிரவேசிப்பதற்காக தமது முழு செல்வத்தையும் தியாகம் செய்த தம்பதிகள் பற்றிய தகவலை வெளிநாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் இந்தியாவில் இருந்து பதிவாகியுள்ளது. இந்தியாவின் குஜராத்தில் ஜைன மதத்தை பின்பற்றும் தம்பதியினர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்கள் மக்களுக்கு பகிர்ந்தளித்த சொத்து மதிப்பு சுமார் இருநூறு கோடி இந்திய ரூபாய்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் தமது செல்வங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளதாகவும் ஏப்ரல் மாத இறுதியில் துறவற வாழ்வில் பிரவேசிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துறவரத்தை தழுவிய தனது பத்தொன்பது வயது மகள் மற்றும் பதினாறு வயது மகனின் அடிச்சுவடுகளை இவர்கள் பின்பற்ற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.